நிப்பாட்டு, எனக்கு ஒரு மாதிரியா வெக்கமா இருக்கு என்று அவள் சொல்லவும், பாருடா எல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னது வெக்கமா இல்லையா, இப்ப நாங்க கிண்டல் பண்றது மட்டும் இந்த அம்மாவுக்கு வெக்கமா இருக்கான் என்று கீதா கேட்டா. இல்லடி, பக்கத்துல மாதவன் இருக்காரு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இந்த பேச்சை நிப்பாட்டு, நம்ம வேற ஏதாச்சும் பேசலாமா என்று அவள் சொன்னாள். சரி சரி, மாதவன் இருக்காருன்னு உன்னை சும்மா விட்டுட்டு போறேன், இல்லாட்டி இன்னைக்கு ஒரு வழி ஆயிருவ என்று அவளை சொல்லிவிட்டு, சரிடி ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு நான் கிளம்புறேன் என்று கீதா சொல்லவும், என்னது ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சா, ஈவினிங் ரிசப்ஷன் இருக்கு, அதுக்கு கண்டிப்பா வந்துதான் ஆகணும் என்று அவள் சொல்லவும், சரி அப்போ நான் போயிட்டு நான் ஈவினிங் வரேன் என்று சொல்லவும், ஏண்டி மொத்தமாக கிளம்பி வந்திருக்கலாம் இல்லை, இங்கே என்ன ரூமுக்கு பஞ்சம் சொல்லும்போது, இல்லடி எனக்கு அதை பற்றி சுத்தமாக ஐடியாவே இல்லை, அதனால தான் நான் இப்படி வந்துட்டேன். சரி நான் போயிட்டு ஈவினிங் கண்டிப்பாக வந்துடுறேன் சரவணன் கூட என்று அவர் சொல்லிவிட்டு அவள் வீட்டுக்கு கிளம்பினாள். கீழே வந்த பிறகு மலர்விழி ஃபேமிலி மாதவன் ஃபேமிலி என்று அனைவரிடமும் சொல்லிவிட்டு கீதா கிளம்பி கொண்டிருந்தாள். இப்பொழுது மாதவனின் அம்மா வந்து, கீதா எங்கம்மா போற என்று அவள் கேட்கும்போது, இல்லைம்மா நான் வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வரேன் என்று சொன்னாள். சரி ஈவினிங் வரும்போது வீட்டில் எல்லாரும் வரணும் என்று அவள் மாமியார் சொல்லவும், சரிம்மா கண்டிப்பாக நாங்கள் வரோம் என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். பிறகு நிச்சயம் முடிந்து விட்டது என்று மலர்விழியின் அப்பா மிகவும் சந்தோஷப்பட்டு அனைவரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த மாதவனின் அப்பா, என்ன சம்மந்தி மகளுக்கு நிச்சயம் முடிந்து விட்டது, உங்களுக்கு சந்தோஷம்தானே என்று கேட்கும்போது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்று அவர் பதில் சொன்னார். சரி நீங்க சாப்பிடல இன்னும் வாங்க நம்ம போய் சாப்பிடலாம் என்று அவர் கூப்பிடும்போது, இல்லை சம்மந்தி எனக்கு இப்போ பசி இல்லை, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்று அவர் சொல்லவும், அதெல்லாம் முடியாது, வாங்க நம்ம ரெண்டு பேருமே போய் சாப்பிடலாம் என்று மலர்விழியின் அப்பாவை அழைத்து கொண்டு மாதவனின் அப்பா சாப்பிட சென்று அங்கு அவர்களுக்கு சாப்பாடு பரிமாறவும் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு இருவரும் பேசிக்கொண்டு வந்தார்கள். பிறகு மாதவனும் மலர்விழியும் அமர்ந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அங்கு மாதவனின் அம்மா வந்து, என்னம்மா உங்களுக்கு பசி எடுக்கலையா, நீங்கள் சாப்பிடலையா என்று கேட்கும்போது, ஆமாம் பசிக்குது என்று மாதவன் சொன்னான். அப்போ வாங்க நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்போ தான் ஈவினிங் ஃபங்க்ஷனில் கொஞ்சம் ரிலாக்ஸாக நிற்க முடியும் என்று மாதவன் அம்மா சொல்லவும் இருவரும் சாப்பிட்டு விட்டு அவரவர் அறைக்கு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ரிசப்ஷனுக்கான வேலைகள் அனைத்துமே நடந்து கொண்டிருந்த பொழுது மலர்விழியின் அப்பா அறைக்கு வந்து, என்னம்மா ரெஸ்ட் எடுக்கிறியா என்று அவர் கேட்டார். ஆமாம் இப்போதான் வந்தேன், சொல்லுங்கப்பா என்ன விஷயம் என்று மலர்விழி கேட்கும்போது, அப்பா நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு விடுங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் படுங்க, நீங்கள் ரிலாக்ஸாக ஆகுங்க, அப்போ தான் உங்களால் ஈவினிங் கொஞ்சம் தெம்பாக நிற்க முடியும் என்று மலர்விழி சொன்னாள். இல்லைம்மா பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா வந்து படுத்துக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் படுமா என்று மலர்விழியின் அப்பா சொல்லவும், சரி என்று சொல்லுங்கப்பா, என்ன விஷயம் பேசுறதுக்காக வந்தீங்க, ஏதோ பாதியிலேயே நிப்பாட்டிட்டீங்களே என்று மலர்விழி கேட்கவும், இல்லைம்மா நாளைக்கு விடிஞ்சா உன் கல்யாணம், அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு என்று அவர் சொல்லும்போது, ஏன்பா என்னை நினச்சி ஏதாச்சும் நீங்கள் கவலைப்படுறீங்களா என்று அவள் கேட்கவும், கவலை என்று சொல்ல முடியாது, சின்ன வயசுலேருந்தே நீங்கள் என் கூட இல்லை இல்லாததுதான், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீ என் கூட இருந்த எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு நீ கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போக போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குதாம்மா. உங்கள் சித்தி எப்படியோ எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா என்று அப்பா சொல்லவும், அப்பா நான் எங்கே உங்களை விட்டுட்டு தூரமாவா போக போகிறேன், பக்கத்தில் தானே அடிக்கடி மாதவனை கூட்டிகிட்டு வந்து உங்களை பார்த்துக்கிறேன், அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க என்று மலர்விழி சொன்னாள். இல்லைம்மா எனக்கு ஏதோ மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைம்மா, நீ இதை நினச்சி ஃபீல் பண்ணாத, நீ சொல்கிற விஷயம் எல்லாமே எனக்கு புரியுது என்று சொல்லிவிட்டு, சரிம்மா நீ ரெஸ்ட் எடு, நான் ஒரு ஒரு சி சித்திக்கிட்ட கொஞ்சம் வேலை கொடுத்துருந்தேன், அது என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு சென்றார். மலர்விழியின் அப்பா அறையை விட்டு சென்ற பிறகு மலர்விழிக்கு சிறிது தயக்கமாகவே இருந்தது. தன் மகள் அப்பாவை விட்டு செல்ல போகிறேன் என்று அவர் கவலைப்படுகிறார் போல இருக்கிறது என்று அவள் உணர்ந்தாள். பிறகு நம்ம அப்பா கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்துட்டு இருந்துட்டு இல்லை இல்லை அதனால தான் அவர் அந்த மாதிரி யோசிக்கிறாரு, பரவாயில்ல நம்ம அப்பாவை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு அவள் சிறிது அப்படியே சிறிது கண்ணை அசந்தாள். இங்கு மண்டபத்தில் ரிசப்ஷனுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே நடந்து கொண்டிருக்கும் பொழுது மாதவனின் அப்பாவும் மலர்விழி அப்பாவும் பேசி கொண்டிருந்தார்கள். என்ன சம்பந்தி, சாப்பாடு எல்லாம் எப்படி இருந்துச்சு என்று கேட்கும்போது, ரொம்ப அருமையாக இருந்துச்சு சம்பந்தி, இந்த கேட்ரிங் தான் நான் பிடிக்கணும்னு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன் என்று மலர்விழியின் அப்பா சொல்லவும், அப்படியா, ஆமாம் மாதவன் சொன்னான், கீதா கல்யாணத்துக்கு கூட இந்த கேட்ரிங் தான் சமைச்சாங்க என்று, அதனால தான் நாங்களும் அதே பண்ணிட்டோம் என்று அவர் சொல்லி இருவரும் சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். அங்கு மலர்விழியின் அம்மாவும் மாதவனின் அம்மாவும் முகூர்த்தத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். மணமேடை ஜோடிப்பது, பூ கட்டுவது என்று அவர்கள் முகூர்த்தத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் இப்பொழுதே நம்ம ரெடி பண்ணி பண் ரெடி பண்ணாதான் உண்டு என்று இருவரும் அதை செய்து கொண்டு இருந்தார்கள். பிறகு அவர்களுக்கு ரிசப்ஷனுக்கு தேவையான விஷயங்களை தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது சாந்தி அங்கு வந்தாள். அம்மா அம்மா என்று கூப்பிடவும், என்ன சாந்தி, என்ன விஷயம் என்று அவள் கேட்கவும், அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் எங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறது என்று அவள் கேட்கும்போது உடனே மாதவனின் அம்மா, என்னம்மா நீனும் போய் மலர்விழியோட போய் அறையில் தனியாக தானே இருக்கா, அவ கூட போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கம்மா என்று சொல்லவும், ஆமாம் நீ அக்கா கூட போய் இரு என்று அவள் சொல்லவும் அவளும் மலர்விழி இருக்கும் அறைக்கு சென்று சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்கு அங்கு போனாள். அங்கு மாதவன் மாதவனை சுற்றி அவனுடைய நண்பர்களும் அவனை கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். என்னடா மச்சி, லவ் பண்ண மாதிரியே கல்யாணம் பண்ற போல ஹாப்பியாடா என்று அவர்கள் கேட்கும்போது, என்னடா இப்படி ஓட்டுறீங்க, கொஞ்சம் விட்டு வைங்கடா, நாளைக்கு தாண்டா கல்யாணம் என்று அவன் சொல்லவும், அதெல்லாம் முடியாது, லவ் பண்ண இதெல்லாம் எங்க எங்கே போச்சு, இப்போ நாங்கள் கிண்டல் பண்ணவும் எங்கள் வாயை அடைக்கிற, அதெல்லாம் முடியாது, உனக்கு கல்யாணம் பண்ணி நீ ஃபர்ஸ்ட் நைட் போகிற வரைக்கும் உன்னை நாங்கள் இப்படி தான் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்போம் என்று அவர்கள் சொன்னார்கள். அங்கு மாதவனுடைய நண்பர்கள் அனைவரும் அவனை கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது மாதவனின் அம்மா அறைக்கு வரவும் அவர்களுடைய பேச்சை அனைத்தையுமே நின்றது. எங்கடா இப்ப பேசுங்க என்று அவன் கேட்கவும், அம்மா இருக்காங்க, எப்படிடா பேசுறது, அம்மா போய்க்கட்டும் பேசுறேன் என்று அவர்கள் சொல்லவும், என்னப்பா என்ன பண்றீங்க என்று சொல்லிக்கொண்டே அம்மா வரவும், என்னம்மா என்ன விஷயம் என்று மாதவன் கேட்டான். இல்லை, குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா, காப்பி டீ என்று அவள் கேட்கவும், ஆமாம்மா எங்கள் எல்லோருக்கும் காப்பி மட்டும் கொண்டாந்து கொடுங்க, மத்தியானம் சாப்பிட்டது ஏதோ மாதிரியா இருக்கு என்று அனைவரும் சொல்லவும், அம்மா சரி என்று காப்பி எடுத்து வருவதற்கு வெளியே சென்றார். என்னடா அம்மா வரவும் உனக்கு புது தைரியம் வந்துருச்சு போல என்று நண்பர்கள் கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா என்று சொல்லவும், அம்மா காப்பி அனைவருக்கும் கொண்டாந்து கொடுக்கவும் குடிக்கவும் அனைவரும் காப்பி குடித்துவிட்டு, சரிடா நீ கொஞ்ச நேரம் ஓய்வெடு, ஈவினிங் ரிசப்ஷனுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதனால் நீ கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, நாங்கள் கொஞ்சம் இப்படி உட்காந்து ஏதாச்சும் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் என்று அவர்கள் சொல்லவும், அதே போல் மாலை மாதவனுக்கும் மலர்விழிக்கும் ரிசப்ஷன் நடந்து கொண்டிருந்தது. அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் வந்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு அவர்களுக்கு பரிசு பொருட்களை கொடுத்துவிட்டு சென்றார்கள். அனைவரும் சாப்பிட்டு விட்டும் சென்றார்கள். அங்கு மாதவனின் அப்பா அவர்களுடைய உறவின உறவினர்களிடம் சென்று சாப்பாடு எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அனைவரும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு என்று அவர்கள் சொல்லவும், இது சம்மந்தி வீட்டில் சொன்ன கேட்ரிங் எப்படி இருக்கு என்று அவர் கேட்கவும், பரவாயில்லையே, உங்க சம்மந்தி சூப்பரான கேட்ரிங் தான் பிடிச்சிருக்காரு என்று அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய சம்மந்தியாச்சே, அப்படிதான் இருப்பார் என்று தன்னுடைய சம்மந்தியை உயர்வாக பேசி அங்கு சிரித்து கொண்டிருந்தார். ரிசப்ஷனில் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் வந்து சென்ற பிறகு இருவருக்கும் அங்கு நின்று கொண்டிருந்தது அவர்களுக்கு ஒருவித சோர்வை கொடுத்தது. பிறகு மாதவனின் அம்மா மேடைக்கு வந்து, சரிம்மா இப்ப எல்லோரும் வந்துட்டு போயிட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரு வாய் சாப்பிட்டு போய் நீங்க ரெஸ்ட் எடுங்க, காலையில முகூர்த்தத்துக்கு நீங்க சீக்கிரமா எந்திரிக்கணும் என்று அவள் சொல்லவும், போதும் அம்மா, எனக்கு பசியே இல்லை, எனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் கொடுங்க, நான் குடிச்சிட்டு படுத்துறேன் என்று மாதவன் சொன்னான். மலர்விழியும் அதே சொன்னாள். இல்லத்த, மத்தியானம் சாப்பிட்டதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் அறைக்கு போறேன், எனக்கு ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும் கொடுத்துடுங்களேன் என்று அவளும் சொல்லிவிட்டு இருவரும் அவரவர் அறைக்கு சென்று ஓய்வெடுப்பதற்கு சென்றார்கள். பிறகு அவள் அலங்காரம் செய்திருந்த அனைத்து நகைகளையும் கழட்டி வைத்துவிட்டு வேறு உடையை மாற்றிவிட்டு அவள் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அத்தை அவளுக்கு பால் கொண்டு வந்து கொடுக்கவும், என்ன சம்மந்தம் நீங்க கொண்டு வந்து கொடுக்கறீங்க, நான் வந்து எடுத்து கொடுத்திருப்பேன்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்று மலர்விழியின் சித்தி கேட்கவும், பரவாயில்ல சம்மந்தி, என் மருமகளுக்கு தானே நான் கொண்டாந்து கொடுக்கிறேன், இதுல என்ன இருக்கு, இந்தம்மா பால் குடிச்சிட்டு நீ ரெஸ்ட் எடு, காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும். ச சம்மந்தி நீங்க ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் மலர்விழியை ரெடி பண்ணிடுங்க, அடுத்து நம்ம எல்லோரும் ரெடி ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் என்று அவர்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார்கள். அப்பொழுது மலர்விழியின் சித்தி, ஆமா மலர்விழி, நீ சீக்கிரமா எந்திரிச்சிடு, அப்பதான் நீ குளிச்சுட்டு முகூர்த்தத்துக்கு ரெடியானதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க, அப்புறமா நீ ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும் என்று அவள் சொல்லவும், இல்லை சித்தி, நான் சீக்கிரமே எந்திரிச்சு ரெடி ஆயிறேன் என்று அவள் சொல்லிவிட்டு உறங்குவதற்கு சென்றாள். நிச்சயத்துக்கு முதல் நாளே அவளுக்கு மெஹந்தி அனைத்துமே அவளுக்கு விடப்பட்டு இருந்தது. அதை ஒரு ஃபங்க்ஷனாக நடத்த வேண்டும் என்று அவர்களுக்கு அது தோணவில்லை. இங்கு மாதவனின் அப்பா அறைக்கு வந்து, மாதவன் நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிடு, நான் காலையில் டிஃபனுக்கு எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், அதே கேட்ரிங் வந்து எல்லாம் முடிச்சிடுவாங்க, நம்ம கல்யாணம் முடிஞ்ச கையோட பொண்ணை அழைச்சிக்கிட்டு நம்ம போக வேண்டியது மட்டும்தான் பாக்கி என்று அவர் சொல்லவும், சரிப்பா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க என்று மாதவன் சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன், சரி நீ படு, நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து நானும் கொஞ்சம் படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் அறையை விட்டு சென்றார். மாதவனும் மலர்விழியும் சாந்தி பாப்பா அனைவரும் அவர்கள் அறையில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இங்கு மாதவனின் அம்மாவும் மலர்விழி சித்தியும் பேசி கொண்டிருந்தார்கள். சம்மந்தி பாத்தீங்களா, கீதாவோட மாமியாரும் நம்மள மாதிரியே எவ்வளோ சூப்பராக பேசுகிறாங்க என்று அவள் கேட்கவும், ஆமாம் நானும் கவனிச்சேன், அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிறாங்க என்று மாதவனின் அம்மா சொல்லவும், அதை நானும் கவனிச்சேன் சம்மந்தி என்று அவள் சொன்னாள். கவலைப்படாதீங்க சம்மந்தி, இதை விட என் மருமகளை நல்லா பார்த்துப்பேன் என்று மாதவன் அம்மா சொல்லவும், சம்மந்தி நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணி பண்ணுவீங்கன்னு நான் எதுவும் உங்களை தப்பாக நினைக்கல, நீங்கள் எங்கள் மலர்விழியை எப்படியெல்லாம் பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா உங்களுக்கு அவள் ஒரு பொண்ணு மாதிரின்னு நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டீங்க என்று அவள் சொல்லவும், சரிதான் சம்மந்தி என்று சொல்லிவிட்டு இருவருமே பூவை கட்டி கொண்டு இருந்தார்கள். சரி சம்மந்தி, இன்னும் கொஞ்சம் நேரம்தான் இரு கொஞ்சம்தான் இருக்கு, கட்டிட்டு நீங்களும் கொஞ்சம் நேரம் படுங்க, நானும் கொஞ்சம் படுத்துட்டு கரெக்டாக உங்களை வந்து நான் ஒரு எழுப்புறேன், இல்லாட்டினா நீங்கள் வந்து எழுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். அடுத்த நாள் காலை முகூர்த்தத்திற்கு அனைவரும் ரெடியாகி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மாதவனின் அம்மா மலர்விழி அறைக்கு வந்து, என்னம்மா மருமகளே, முகூர்த்தத்துக்கு ரெடி ஆயிட்டியா என்று கேட்கும்போது அவள் கூரப்புடவையை கட்டி அழகாக அலங்காரம் செய்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது பாரேன், என் மருமக எவ்வளவு அழகா அம்மன் சிலை போல இருக்கா என்று அவள் சொல்லவும், சாந்தி பாப்பா, அத்தை எங்கள் அக்காவை ரொம்ப ஓவராக தான் வர்ணிக்கிறீங்க போங்க என்று அவள் கேட்கவும், என் மருமகளை நான் வர்ணிக்காம வேறு யாரும் வர்ணிப்பா, நீ கூட தான் அவ்வளோ அழகா இருக்க என்று சாந்தி பாப்பாவையும் அவள் சொன்னாள். சரிம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்தத்துக்கு நேரமாயிரும், மணமேடைக்கு உன்னை கூப்பிடும்போது மாலையை போட்டுக்கிட்டு அங்கே வந்துடு என்று சொல்லிவிட்டு அவள் அறையை விட்டு வெ வெளியே செல்லவும் அங்கு மலர்விழியின் அப்பா வரவும் மலர்விழியை பார்த்து அவருக்கு கண்கள் கலங்கிவிட்டது. அப்பொழுது சாந்தி பாப்பா, அப்பா ஏன்பா அழுறீங்க என்று கேட்கவும் மலர்விழி அதை பார்க்கவும் சரியாக இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.